மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓம்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே, ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே, ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். தத்துவ விளக்கம்: மெய்யே நீயே உண்மை, பரமார்த்த சத்தியம். பிறவி பிணி மாயை அனைத்தும் பொய்யே. நீயே அதற்கேற்ப மெய்ப்பொருள். உன் பொன்னடிகள், உன் திருவடிகள் என்பது இறைவனின் அருளையும் ஞானத்தையும் கருணையையும் குறிக்கும். இதுவே ஆன்மாவிற்கு வழிகாட்டும் அடையாளம், இன்பமயமான முக்தியின் வாசல். கண்டு ஐந்து பொறிகளால் அல்ல, மெய்யறிவின் புலனாய்வால், ஞான திருஷ்டியால், அனுபவ அறிவால் கண்ட உண்மை. இன்று வீடுற்றேன், இவ்வேளை இப்போதே அந்த உண்மையைக் கண்டு உய்ய என் உள்ளத்துள் ஓம்காரமாய் நின்ற மெய்யா விமலா. தத்துவ விளக்கம்: உய்ய என் ஆன்மா நாசம் அடையாமல் தன்னை அறிந்து பிழைக்க வேண்டும் என்ற தாகம். உள்ளத்துள் பரமன் வெளியில் இல்லை. நம்முள், நம்முள்ளே ஆன்மாவில் மையத்தில் நிறைந்திருப்பவர் ஓம்காரமாய். ஓம் என்பது ஆதி சப்தம், பரமநாதம், பரமன் தோன்றிய முதல் நாத வடிவம். சத்த ஆகாசத்திலிருந்து சப்தம் தோன்றுகிறது. ஓம் அ உ இம் ஸ்தூல சூட்சம காரண பரமனின் மூன்றாம் பரிமாணம். நின்ற நம்பிக்கையோடு நிலைத்திருக்கின்றார். பரமன் எனது உள்ளத்தினுள் ஆதி மூலமாக நகராத நிலையில் இருப்பதை குறிக்கும். மெய்யா உண்மையானவன், ஜாதி மதம் பெயர் எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்ட சத்தியம். விமலா மாசற்றவன், மாயையால் பாதிக்கப்படாதவன். காமம் கோபம் ரோகம் எந்த ஒன்றும் அவன் அருகே செல்லாத தூய்மையின் சொரூபம். விடை பாகா நந்தி வாகனத்துடன் நிற்கும் சிவன். நந்தி ஞானத்தின் அடையாளம். சிவன் ஞான சொரூபன்.
வேதங்கள் ஐயா என வேதங்களும் நீயே என்றும் வேதங்கள் கூட உன்னை குறித்து உரைக்கும்போது ஐயா என வியப்போடு நிற்கின்றன. ஐயா அழகிய வியப்புடன் கூடிய அடக்கம், அதுவே ஞானத்தின் துவக்கம். வேதங்களால் முழுமையாக விவரிக்க முடியாத உண்மை. ஓங்கி உன்னுடைய பெருமை எல்லாவற்றிலும் பரவி நிறைந்தது. பரிபூரண பரம்பொருள். ஆழ்ந்து உன்னுடைய உண்மை தத்துவம் ஆழமானது, மெய்யறிவால் மட்டுமே அடையக்கூடியது. அகன்ற எல்லா காலத்திலும் எல்லா இடங்களிலும் விரிந்து நிறைந்தவை. விஸ்வ பரவல். நுண்ணியனே, அணுவிற்கணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் உன்னை எவராலும் மூலமாக காண முடியாது. நிர்குண பரபிரம்மன், அறியா பொருள். நீ ஒருவரது அறிவில் கூட புகுந்து காணப்படுகிறாய். சிவனின் சிறப்பு சகலத்தையும் கடந்து நிறைந்த தன்மை, ஆழ்மையான உண்மை, மாயையால் பற்றப்படாத தூய்மை, வேதங்களுக்கும் விளங்காத வியப்பு என்பதை காட்டுகிறது. மொத்தமாக இந்த பாடல் ஒரு ஆன்மீக ஜீவனின் பக்தி பரவசப்பதிவு, மாணிக்கவாசகரின் பரவசப்பதிவு. இறைவனின் திருவடிகளை உணர்கின்றார். அவன் உள்ளத்தில் ஓம் வடிவில் பரமன் நிறைந்திருப்பதை உணர்கின்றார். அந்த பரமன் மீது வேதங்களே வியந்து நிற்கின்றதை புரிந்து பரிபூரண அனந்த ஆனந்தத்தில் கலந்து கரைந்து கண்ணீர் விட்டு நமக்கு தந்துள்ளார். அனுபவிப்போம், ஆனந்தம் கொள்வோம். ஓம் நம சிவாயா. மாணிக்கவாசகரின் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் நம சிவாயா. திருச்சிற்றம்பலம்.